ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களத்தில் நாம பேச போற தலைப்பு SIP. இதனால் நமக்கு நன்மையா? இதை எப்படி நாம முதலீட்டு வெற்றிக்கு உபயோகிக்கலாம்? அடிப்படையில் SIPன்றது சமீபத்தில் வந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லை. 1993 SIP முறையில் பலர் முதலீடு செய்து வருகிறார்கள். இப்பொழுது SIP பரவலாக எல்லோராலும் பார்க்கப்படுகிறது. பலர் அதை செய்கிறார்கள். அதில் நம்பிக்கை ஏற்பட்டு கொண்டு வருகிறது. இளைஞர்கள் குறிப்பாக SIPயில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். SIPயில் முதலீடு செய்யப்பட்ட பணம் மட்டும் இப்போது 3,12,155 கோடி ரூபாய் இருக்கிறது. ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு அமௌண்ட் நாம இதில் சேர்த்திருக்கோம். எவ்வளவு பெரிய தொகைனா, 20 வருஷம் முன்னாடி மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியிலே இவ்வளவு பணம் கிடையாது. அவ்வளவு பணம் வந்து SIP முறையில நாம சேர்த்திருக்கோம். ஆகவே SIPயில நம்பிக்கை கூடி வருவது தெளிவாக தெரிகிறது. 1917ஆம் ஆண்டுல 43,000 சொச்ச கோடி முதலீடு செய்யப்பட்டது. அங்கிருந்து 18ஆம் ஆண்டுல 67,000 கோடி முதலீடு செய்யப்பட்டது. 19ஆம் ஆண்டுல 93,000 கோடி ஆச்சு இந்த SIPல. இந்த ஆண்டு இதுவரைக்கும் 66,000 கோடி முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்டு வளர்ச்சி 9% இந்த ஆண்டு கூட இருக்கு. ஆனா பாருங்க, இவ்வளவும் இருந்தும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பெருவாரியான முதலீட்டாளர்கள் தங்களுடைய SIP முதலீடுகளை 2 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்வதில்லை. இன்னைக்கும் அதுதான் ஸ்டாட்டிஸ்டிக். அப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க? SIP ஆரம்பிக்கிறாங்க, 2 வருஷத்துக்குள்ள அதை நிறுத்திடுறாங்க. அது மட்டும் இல்லை, நிறுத்திட்டு அந்த முதலீடை தொடர விடுறது கூட இல்லை, அதை எடுத்து வேற எங்கேயாவது போட்டுறோம். இது நிச்சயமாக எந்த விதமான முதலீட்டு பர்பஸ்க்கும் உபயோகப்படாது. SIP செய்தால் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகளுக்கு செய்யணும். அப்பதான் அது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. என்ன காரணம்னா, Economy மேலே கீழே தான் போயிட்டு இருக்கும். 2012 ரொம்ப கீழே இருந்தது. அதே பொருளாதாரம் 2018 மேலே இருந்தது. இன்னைக்கு 2020 நோக்கி போயிட்டு இருக்கும்போது பொருளாதார வளர்ச்சி குறைந்திருக்கு. மறுபடியும் இந்த வளர்ச்சி சூழல் மாறி வளர்ச்சி மீண்டும் அதிகரிக்கலாம். இப்ப நாம வளர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய காலத்துல SIP ஆரம்பிச்சுட்டு வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டம் 2 ஆண்டுகள் கழிச்சு வரும்போது அதை நிறுத்துறதுல எந்த பலனும் கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம அதிக பணத்தை போட்டு குறைவான பணத்தை கூட வெளியே எடுத்துட்டு பல பேர் போறாங்க. இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து இந்த முறையில் முதலீடு செய்ய வேண்டும். அதற்கு முன் செய்த முதலீடுகள் சரியான இடத்துல தான் நம்ம தேர்வு பண்ணியிருக்கோமாங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. யாருக்கு அந்த நாலேஜ் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ சரியான பர்சனை தேர்வு செஞ்சு அவங்க கிட்ட போய் நான் இப்போது வைத்திருக்கக்கூடிய முதலீடுகள் நல்லவையா, அவை தொடரலாமா இல்லை மாற்றி அமைக்க வேண்டுமான்னு கேட்டுட்டு அந்த முதலீடுகளை தொடரணும். தேர்வுகளை வேணால் மாற்றிக்கொள்ளலாம், ஆனா முதலீடு தொடரணும். இப்ப 5 ஆண்டுகள் வரைக்கும் குறைந்தபட்சம் செஞ்சாதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம பலன்களை பார்க்க முடியும். இன்னும் அதிகமான பலன்களை பார்க்க வேண்டும் என்றால் 15 ஆண்டுகள் வரைக்கும் நம்ம தொடரணும். நான் பார்த்த வரையில் 1993 துவங்கியவர்களுடைய கணக்கை 2018 நம்ம பார்த்தோம். நிறைய பேர் 60 மடங்கிலிருந்து 85 மடங்கு வரை சம்பாதித்திருக்கிறார்கள். 1 லட்சம் போட்டிருந்தீங்கன்னா 85 லட்சம். யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தை பிறந்தோன்னா 1 லட்சம் போட்டுட்டு ஒரு காலகட்டத்தில் தேவையான நேரத்தில் அந்த பணத்தை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துடணும். நாம போட்ட பணம் 1 லட்சம். அவ்வளவு வளர்ச்சி இருந்தது. இப்ப இதே அளவு வளருமான்றது நம்ம உத்தரவாதம் கிடையாது. வருங்காலத்துல நிச்சயமாக வளர்ச்சி கொஞ்சம் குறையும் தான் நினைக்கிறேன். ஆனாலும் மற்ற எந்த வகையான முதலீடுகளிலும் கிடைக்காத அளவு பலன்கள் இதில் கிடைக்கும் என்பதில் எனக்கு சிறிது மையமில்லை. தேர்வுகள் சரியாக இருக்க வேண்டும். நெடுங்காலத்திற்கு தேவையான ஒரு சரியான இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்ம பயணிக்க வேண்டும். தொடர்ந்து அந்த Investment சரியான இடத்துல தான் இருக்கா, சரியான நிர்வாகம் நடக்கிறதா அந்த முதலீடுகளுக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு தேவையான நாலேஜை நம்ம வளர்த்துக்கணும். இல்லை நாலேஜ் இருக்கிறவங்கள நம்ம கரெக்டா அவங்களுடைய உதவியை நாட வேண்டும். பொதுவெளியிலேயே அந்த நாலேஜ் எங்க கிடைக்குதுன்னு பார்த்து நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் தொடர்ச்சியாக முதலீடு செய்ய வேண்டியதுதான் SIPயில் ஜெயிப்பதற்கான வழிமுறை. இதற்கு மாற்று வழிமுறைகள் ஏதாவது இருக்கா? இதை விட எளிமையான நிச்சயமா இல்லை. இருக்கிறதுலே இதுதான் எளிமையான வழிமுறை. இந்த வழிமுறையில ஜெயிக்க முடியாதவங்க வேற எந்த வழிமுறையிலையும் ஜெயிக்க முடியாது. இதுல நான் ரொம்ப ஸ்மார்ட் சார், நான் இதை மாத்தி இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னு பல பேர் உங்களை சுத்தி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், முதலீட்டு உலகத்தில் வெற்றிகளை மட்டுமே பேசக்கூடியவர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள். தோல்விகளை பற்றி பேசுபவர்கள் மிக குறைவு. அதனால் நீங்கள் கேட்டுக்கொள்ளும் அந்த தகவல்கள் தரவுகள் பாதி உண்மையாக கூட இருக்கலாம்.
இவ்வளவு பணத்தை தொடர்ந்து போட்டால், இவ்வளவு காலகட்டத்திற்கு அந்த முதலீடுகளை டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம தொடர்ந்தால் வெற்றி நிச்சயம்ங்கிறது வரலாறு. மற்றதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட கருத்து. ஆகவே இந்த முதலீடை எப்படி செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். முதலீடை நிச்சயம் செலுத்த வேண்டும்ன்றதையும் நான் சொல்லிட்டேன். உங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு, உங்களுடைய கோல்ஸ் என்னவோ அதுக்கு ஏற்றவாறு முதலீடுகளை தொடர்ந்து செய்யுங்கள். பொறுமையை இழக்காதீர்கள். உங்கள் பொறுமையும் பணத்தை விட முக்கியமான முதலீடு அப்படிங்கிறத உணர்ந்து இந்த SIP முறையை ஒரு வெற்றி முறையாக மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். தொடர்ந்து முதலீட்டு களத்தை பாருங்கள். உங்களோடு பல தகவல்களை நான் தொடர்ந்து பகிர்ந்து வருவேன்.